பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். கோபியை பார்க்க வந்த ராதிகாவை வீட்டுக்கு அனுப்பாமல் ஈஸ்வரி நல்லா திட்டுறாங்க. ஏன் ராதிகா இந்த பக்கம் வராதுன்னு சொன்னால் உனக்கு புரியவே புரியாது. என் பையன் உன்னை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இப்போ என் குடும்பம் தான் முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டு பாக்கியாவோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியா தான் முக்கியம்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான். பேசாமல் என் பையன் கோபியை டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ மயு கூட சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என் பையனை பார்க்க வரதெல்லாம் சரியே கிடையாது. நீ பாக்கியாவோட வீட்டுக்கு கோபியை பார்க்க வர்றது எனக்கு மட்டும்தான் பிடிக்கலன்னு நினைக்காத, கோபிக்கே அது சுத்தமாக பிடிக்கல. அதனால இனி இந்த பக்கம் வராத. பேசாம கோபிக்கும் உனக்கும் எந்த ஒரு உறவும் இல்லைன்னுட்டு நீ உன் வேலையை பாரு. கோபி சந்தோஷமா அவன் குடும்பத்தோட இந்த வீட்டில் தான் இருப்பான். உன்னை தேடி அவன் என்னைக்கும் வரவே மாட்டான். புரியுதா இல்லையா? பாக்கியா கோபிக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சு எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்து அவ்வளோ நல்லா கோபியை பார்த்துக்கிறா. இதில் இங்கே கோபியோட பசங்க நான் எல்லாருமே கோபி கூட இருக்கோம். நீ இனி கோபிக்கு தேவையே இல்லை. ஏதோ தேவையில்லாமல் நீ தான் முக்கியம்னுட்டு இந்த வீடை விட்டு போய் உன் கூட வாழ்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த குடும்பத்தோட அருமை பெருமைன்னு எல்லாமே கோபிக்கு புரிய வந்திருக்கு. இனி கோபி கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் உன்னை ஏற்றுக்க போகிறதே இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ராதிகா ரொம்பவே கோவமா, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு தெரியல, கோபியை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, அதனால தான் இவங்க அம்மாலாம் இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பையன் கோபி மனசு மாறிக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கியாவும் மனசு மாறி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க ஈஸ்வரி. ராதிகா கோபியை பார்க்க வந்து ஈஸ்வரி கிட்ட அவமானப்பட்டு போகிறதெல்லாம் பார்த்து ராதிகாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட பாக்கியா இங்கே ஈஸ்வரி கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு இருக்கிற கோபி மேலே தான் எனக்கு கோவம் இருக்குன்னு சொல்லி கோபியை கூப்பிட்டு, உங்களுக்கு நல்லா குணமாயிருச்சு, நீங்கள் பேசாமல் ராதிகா வீட்டுக்கு போக வேண்டியதானே, ராதிகாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்போ இந்த வீட்டில் எல்லாமே வசதியாக கிடைக்குதுன்றதுக்காக உங்கள் அம்மா கூப்பிட்டா இப்படி தான் வந்து நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறதா? நீங்கள் எப்போ ராதிகா வீட்டுக்கு போவீங்கன்னு ஒவ்வொரு நாளும் நான் பார்த்துட்ருக்கேன். ராதிகா உங்கள் ஒய்ஃப், அவங்க இந்த வீட்டுக்கு உங்களை பார்க்க வரும்போதெல்லாம் உங்கள் அம்மா கிட்ட அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்ன பொறுப்பே இல்லாமல் அமைதியாக இருக்கிறீங்க? நீங்கள் மட்டும் மயுவுக்கு நல்ல அப்பாவாக இருந்திருந்தா நான் என் பொண்டாட்டி வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லி இங்கே ராதிகாவோட வீட்டுக்குள்ளே போயிருக்கணும். இங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போது ஏன் அருமை புரியாமல் ராதிகா தான் எனக்கு முக்கியம்னு அந்த வீட்டுக்கு போனீங்க. இப்போ என்னடானா என்னவோ புதுசாக ஏன் அருமை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எனக்கு உதவி செய்கிறதும் இந்த வீட்டில் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு பசங்க கிட்டலாம் நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இந்த வீட்டில் இருந்துடலான்னு நினச்சிக்கிட்டு ராதிகா வீட்டுக்கு போகக்கூடாதுன்ற முடிவில் இருக்கீங்களா? உங்கள் அம்மா தான் இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே உங்களை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா நீங்களும் இங்கேயே எத்தனை நாள் தான் இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க? நான் சொல்லிட்டேன், நீங்கள் பேசாமல் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போங்க. ராதிகா வீட்டில் தான் நீங்கள் இருந்தாகணும். ராதிகா தான் உங்கள் ஒய்ஃப், உங்களை பொறுப்பாக பார்த்துக்கணும். என்னால் உங்களுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுக்கவும் முடியாது, இப்படி காஃபி போட்டு கொடுத்து உங்களை வந்து பக்குவமாக பார்த்துக்கவும் முடியாது. ஏன்னா எனக்கு நீங்கள் யாரோ, ஆனால் ராதிகாவுக்கு நீங்கள் வீட்டுக்காரர். அதனால் அவங்க வீட்டில் இருக்கிறது தான் சரி.
அப்படின்னு பாக்கியா பேசின பேச்செல்லாம் கேட்டு கோபி பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு உடனே பாக்கியா கிட்ட சொல்கிறாரு, பாக்கியா, என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அம்மா கூப்பிட்டாங்களேன்றதுக்காக தான் ராதிகாவோட வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்தேனே தவிர்த்து எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி இங்கே வரவே இல்லை. என்னைக்கு உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ அப்போவே எனக்கு தெரியும் நீ என் மேலே கோவமாக தான் இருப்ப, கண்டிப்பாக மறுபடியும் என்னை ஏற்றுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நீ சமைச்சு கொடுக்கலனாலும் நீ என்கிட்ட பேசாமல் இருந்தாலும் நான் பொறுமையாகவே இருக்கேன் பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் நான் சீக்கிரமாக ராதிகா வீட்டுக்கு போயிடுவேன். அம்மாவோட மனசு வேதனைப்படக்கூடாது, என் பசங்க கூட கொஞ்ச நாள் இங்கே சந்தோஷமாக இருக்கலாமே நினச்சேன். ராதிகா வீட்டில் ராதிகாவுக்கு வேலை தான் முக்கியம், நானே தனியாக அங்கே இருக்கணுமே, எனக்குன்னு உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இங்கே இருந்தேன். நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பாக நான் கிளம்பிடுவேன் பாக்கியா, நீ கவலைப்படாத. இனி என்னால் உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது, நான் உனக்கு உதவி மட்டும்தான் செய்வேன்னு சொல்ல. அதுக்கு பாக்கியா, எத்தனை முறை சொல்கிறது, நீங்கள் யார் எனக்கு உதவி செய்கிறதுக்கு? உங்கள் உதவியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், உங்கள் பசங்க தான் முக்கியம், உங்கள் அம்மா தான் முக்கியம்னு நினச்சிங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டுட்டு ராதிகா வீட்டுக்கு போங்க. அதை விட்டுட்டு ராதிகா அவங்க வீட்லேயும் நிம்மதியாக இருக்க விடாமல் நிம்மதியாக இருக்காமல் நம்ம வீட்டுக்கு வந்து அத்தைக்கிட்ட அவமானப்பட்டு போகிறதெல்லாம் பார்த்துட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியல. ஒரு ஒய்ஃபாக இருந்து எவ்வளோதான் அவங்க உங்களால் பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, எவ்வளோதான் அவமானப்பட்டு நிற்பாங்க. அவங்க குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் ஏதோ இந்த வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கணுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்படி நீங்கள் போகலைன்னா நான் வேற முடிவு எடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்ற மாதிரி பாக்கியா ரொம்பவே கோவமாக பேச கோபி உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. வீட்டுக்கு போன ராதிகாவும் கோபி பேசுனதெல்லாம் நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. இதுக்கிடையில் இந்த ஈஸ்வரி வேற, இங்கே கோபி கூட நீ வாழக்கூடாது, கோபியை பிரிஞ்சு போயிடணும், நீ எங்கேயாவது போ, கோபி இங்கே பாக்கியா கூட தான் சந்தோஷமாக வாழணும்னு பேசுனதெல்லாம் நினச்சி ராதிகா ரொம்பவே அழுகிறத பார்த்த கமலா கேட்குறாங்க, என்னாச்சு ராதிகா, எதுக்காக மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்ததுலேருந்து இப்படி அழுதுட்ருக்க? அப்படி மாப்பிள்ளை என்னதான் உன்கிட்ட பேசினாரு? ஒருவேளை அந்த ஈஸ்வரியம்மா உன் மனசை வேதனைப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்களான்னு கேட்க, அதுக்குடனே மையுவும் பாக்கியா ஆண்டி வீட்டுக்கு போகிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னா அதுக்கு காரணமே ஈஸ்வரி பாட்டி தான். அவங்க எப்பயுமே அம்மாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, அதனால தான் அம்மா அப்பாவை பார்க்க என்னை கூட்டிகிட்டு போகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல நடந்த எல்லாத்தையுமே ராதிகா அழுதுகிட்டே கமலா கிட்ட சொல்ல, உடனே கமலாவும் அது எப்படி ஈஸ்வரி அம்மா அப்படி பேசலாம், நீ மாப்பிள்ளையை பார்க்க வரக்கூடாது, நீ மாப்பிள்ளையை விட்டு பிரிஞ்சு போயிடுன்னு எப்படி அவங்க சொல்லலாம்? அவங்க கோபி மாப்பிள்ளையோட அம்மாவாக இருக்கலாம், ஆனால் நீ கோபி மாப்பிள்ளையோட மனைவி. மாப்பிள்ளை எதுவும் உன்னை அப்படி சொல்லலைல்ல, நான் உன் கூட வாழ மாட்டேன்னுட்டு. அப்புறம் அவங்க பேசுனதெல்லாம் நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதுன்னு கேட்க, இல்லைம்மா கோபி மனசு மாறிட்டாரு, கோபியோட மனசில் பாக்கியாவும் அவங்களோட பசங்களும் மட்டும்தான் இருக்காங்க. என்னை பற்றியும் நான் என்ன பேச போகிறேன்றதை கூட கவனிக்காமல் பாக்கியாவோட பெருமையை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. நான் இங்கே வர சொல்லி கூப்பிட்டது கூட எங்கள் அம்மா தான் முக்கியம், நான் எல்லாம் குணமானதுக்கப்புறம் தான் வருவேன், அது வரைக்கும் என்னை கூப்பிடாதன்னு சொல்லிட்டாரு. இனி கோபி வந்தாலும் வரலனாலும் மையுவை கூட்டிகிட்டு நான் பாட்டுக்கு வேறு எங்கேயாவது போகிறேன், நான் நிம்மதியாக இருக்கணும், இனி இந்த கோபியோட பிரச்சனை எனக்கு வேண்டாம், இவரை கல்யாணம் ஆனதுலேருந்து நான் ஒன்றும் சந்தோஷமாக இல்லைம்மா. எப்படி பாக்கியா கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களோ, நான் தெரியாமல் கோபி மேலே உள்ள பாசத்துலையும் அன்புலையும் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதே பிரச்சனையில தான் இருக்கேனே தவிர்த்து கோபியால் எனக்கு சந்தோஷம் நிம்மதி எதுவுமே கிடையாது.
இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா? பேசாமல் கிளம்புங்க, இந்த வீட்டில் வந்து நான் இருந்திருக்கவே கூடாது. பாக்கியா வீட்டு பக்கத்துலேயே வீடு பார்த்து என்னை கூட்டிகிட்டு வரும்போதே நான் நினச்சேன், இப்படி தான் அவர் நம்மக்கிட்ட பிரச்சனைன்னு வந்தால் அங்கே ஈஸ்வரி அத்தை வீட்டுக்கு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. அது எல்லாமே இப்போ நடந்துட்டுருக்குமா. இனி கோபியை நான் இந்த வீட்டுக்கு கூப்பிட போகிறதில்ல. கோபி பேசாமல் பாக்கியா கூடயே ஒன்று சேர்ந்து அவர் குடும்பத்தோடயே இருக்கட்டும். வா மயூ, நம்ம எங்கேயாவது கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ராதிகாவோட அம்மா, ராதிகா நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் வெளியில் போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியாவை பார்க்கறதுக்காக கோவமாக கிளம்பி போகிறாங்க. இங்கே வந்து கமலா, பாக்கியாவும் செல்வியும் இங்கே வந்து ஹோட்டலுக்கு கிளம்புறதுக்காக வெளியில் வராங்க. உடனே கமலா பாக்கியாவை பார்த்துட்டு ரொம்ப கோவமா, இப்போ உனக்கு நிம்மதி தானே, என் பொண்ணு வாழ்க்கையில் நீ இடையில வந்து கோபி மாப்பிள்ளையவும் ராதிகாவையும் பிரிச்சுட்டு நீ மறுபடியும் கோபி மாப்பிள்ளை கூட சேர்ந்து இதே வீட்டில் சந்தோஷமாக வாழணும்னு நீயும் உன் அத்தையும் திட்ட போட்ட மாதிரியே எல்லாத்தையும் நடத்திட்டல. இப்போ என் பொண்ணு ராதிகா கோபி மாப்பிள்ளையும் வேண்டாம், நான் தனியாக மைய கூட இருந்துக்கிறேன்னு சொல்லி இந்த வீடெல்லாம் விட்டுட்டு வெளியே எங்கேயோ போக போகிறேன், வேறு வீட்டுக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. அவள் இப்படி தனியாக மயூ கூட இருக்கிறதுக்காக தான் கோபி மாப்பிள்ளையை கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா? ஒரு நாள் கூட இங்கே கோபி மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராதிகா சந்தோஷமாக இருந்ததே இல்லை. உங்கள் வீட்டை பற்றி யோசனை பண்ணி தான் பசங்க தான் முக்கியம்னு நினச்சிக்கிட்டு இந்த பாக்கியாவோட தொழிலை ஏதாவது செய்யணும்னு தான் குடும்பத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருந்த கோபி மாப்பிள்ளை ராதிகாவை பற்றியும் யோசிக்கல, மையோட வாழ்க்கையை பற்றியும் யோசிக்கல. இப்போ என் பொண்ணு இந்த வீட்டை வந்து விட்டுட்டு வேற எங்கேயோ போக போகிறேன், இனி கோபி கூட சேர்ந்து வாழ மாட்டேன்ற ஒரு முடிவு எடுத்திருக்கா. இதெல்லாம் நான் என்ன சொல்கிறது? பாக்கியா, நீ மட்டும் நல்லா உன் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டல பாக்கியா, நீ நல்லா இருப்ப, பார்த்துக்கிட்டே இரு. என் பொண்ணு அழுகிற ஒவ்வொரு இதுக்கும் நீ கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே செல்வியும், அம்மா என்னம்மா பேசுகிறீங்க, நீங்கள் ஏதோ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. அக்கா ஒன்றும் கோபி சார் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கவே இல்லை. கோபி சாரை ராதிகா வீட்டுக்கு தான் போக சொல்கிறாங்க. கோபி சார் தான் மனசு மாதிரி அங்கே போகாமல் அவர் பாட்டுக்கு அவங்க அம்மா தான் முக்கியம், பசங்க தான் முக்கியம்னு பாக்கியா அக்கா வீட்டில் இருக்காங்க. ஏன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட தான் உங்கள் ஒய்ஃப் ராதிகா தான் அவங்க வீட்டுக்கு தான் போகணும்னு எவ்வளவோ அடுத்து சொன்னாங்க. இங்கே ஈஸ்வரி அம்மாவும் கேட்க மாட்டேங்கிறாங்க, கோபி சாரும் மனசு மாற மாட்டேங்கிறாரு. இதில் இங்கே பாக்கியாக்கா என்னம்மா செய்வாங்க? அவங்கள வந்து கேள்வி கேட்டு திட்டிகிட்டு இருக்கீங்களே. பாத்தியாக்கா, நீ அந்த ராதிகாவுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற, ஆனால் ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் இன்னும் உன்னை புரிஞ்சுக்காம என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்காங்கன்னுட்டு அப்படின்னு செல்வி இங்கே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இப்படி கோவமாக இருந்த ராதிகாவோட அம்மா கமலா பேச பேச பாக்கியா ரொம்பவே அமைதியாக இருக்காங்க. ராதிகாவோட நிலமையும் கமலாவோட நிலமையும் பாக்கியாவுக்கு நல்லாவே புரியுது. நான் எவ்வளவோ எங்கள் அத்தைக்கிட்ட சொன்னேன் கோபியை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டான்னுட்டு. இப்போ ராதிகா இவ்வளோ மனசு வேதனையில் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் கோபியும் எங்கள் அத்தை ஈஸ்வரியும் தானே. இவங்க கிட்டலாம் சொல்லிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, நாம தான் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும். அது என்ன கோபி இங்கேருந்து இங்கே ராதிகா வந்து அங்கே அழுதுட்டுருக்கிறது.
என்னையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு எங்கள் அத்தை நினைக்கிறாங்க. இங்கே கோபியவும் ராதிகாவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னுடைய அருமை புரியாமல் படிக்காதவ இந்த பாக்கியா, எதுவுமே அவளுக்கு செய்ய முடியாது, பசங்களை கூட ஒழுங்காக வளர்க்க தெரியாதவ அப்படின்னு சொல்லிட்டு தானே ராதிகா ரொம்பவே பெரிய திறமசாலின்னு அவங்கள நம்பி போனாங்க, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் எதுக்கு ஏன் வீட்டில் வந்து இருக்கணும் இந்த கோபி? ராதிகா இப்படி வெளியில் போகிறதெல்லாம் சரி கிடையாது. மயுவோட வாழ்க்கையை பற்றியும் இங்கே வந்து ராதிகா யோசிக்கணுமே, மயுவுக்கும் அப்பா கோபி தானே அப்படின்னு யோசித்த பாக்கியா வந்து கமலா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் பேசுகிறது எல்லாமே எனக்கு புரியுது. உங்கள் பொண்ணு ராதிகா, உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ கோவத்தில் பேசுகிறீங்க. எனக்கு உங்கள் மேலேயும் ராதிகா மேலேயும் கொஞ்சம் கூட கோவமே இல்லை. உங்கள் மாப்பிள்ளை கோபி சீக்கிரமாகவே உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வரலைன்னா நான் ஒரு முடிவெடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நீங்களும் ராதிகாவும் வீட்டை விட்டு வேறு எங்கேயுமே போக வேண்டாம். மையுவோட வாழ்க்கைக்காகவாது நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கோபியை நானே நல்லபடியாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போகும்போது பாக்கியா உன்னை நம்பலால பாக்கியா அப்படின்னு கமலா கேட்குறாங்க. நான் உண்மையாக தான் சொல்கிறேன், இனி உங்கள் மாப்பிள்ளை கோபி என் வாழ்க்கையில் வர வாய்ப்பே கிடையாது. இதை ராதிகா புரிஞ்சுக்கலனாலும் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். என் அத்தை ஈஸ்வரி என்ன செஞ்சாலும் சரி, நான் கண்டிப்பாக உங்கள் மாப்பிள்ளை கோபியை ராதிகா கூட ஒன்று சேர்த்து வைப்பேன். நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வியவும் கூட்டிகிட்டு ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. இங்கே வந்து பாக்கியா ஹோட்டலுக்கு போன பாக்கியாவால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் ராதிகாவை பற்றியே யோசிக்கிறாங்க. ராதிகா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருந்தா இப்படி வந்து எங்கேயாவது கிளம்பிடலாம், மையவை கூட்டிகிட்டு தனியாகவே வாழ்ந்துடலாம், இனி கோபி வேண்டவே வேண்டான்னு ஒரு முடிவெடுத்திருப்பாங்க. நாம தான் ஏதாவது செய்யணும்னு யோசிக்க உடனே அங்கே வந்த செல்வியும், அக்கா என்னக்கா ராதிகா என்னவோ கோபி சாரெல்லாம் கூட்டிகிட்டு உன் வீட்டு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்துகிட்டு வந்து உன்னை எவ்வளோ மனசு வேதனைப்படுத்துனாங்க. இப்போ பாத்தியாக்கா கோபி சார் உன் வீட்டுக்கு வந்த உடனே அந்த வீட்டை விட்டுட்டு எங்கேயாவது போயிடலான்னு சொல்கிறாங்களாம். எல்லாம் அவங்க செஞ்சதுக்கு தான்க்கா எல்லாம் வந்து அவங்களுக்கா வந்து சேருது. உன்னை எவ்வளோ அள வச்சிருப்பாங்க. உன் குடும்பத்திலேருந்து கோபி சாரை பிரிச்சுட்டு அந்த ராதிகா மட்டும் சந்தோஷமாக வாழ்ந்துருவாங்களா? எல்லாம் திருப்பி அவங்களுக்கு கிடைக்குதுக்கா. நீ அமைதியா இரு, இன்னும் ராதிகா நல்லா அனுபவிப்பாங்க கோபி சாரால். கோபி சாரை நம்பி நீ தான் ஏமாந்து போய் நின்ன. இப்போ நீ தெளிவாயிட்ட, நீ தனியாக நின்று பசங்களை பார்த்துக்கலாம் குடும்பத்தை பார்த்துக்கலான்ற ஒரு முடிவெடுத்திருக்க. ஆனால் படித்த ராதிகாவும் இப்படி கோபி சாரை கல்யாணம் பண்ணலாம் சந்தோஷமாக வாழலான்னு முடிவெடுத்து இப்போ பாத்தியாக்கா மையூவையும் வச்சுக்கிட்டு அழுதுட்டு நிற்கிறாங்க. இந்த ராதிகாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உன் ஃப்ரெண்டாக இருந்து உன் வாழ்க்கையிலேயே இடையில வந்து கோபி சாரை பிரித்து கூட்டிகிட்டு போனவங்க இப்போ கோபி சாரை வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். வேணுக்கா இந்த ராதிகாவுக்கு அப்படின்னு சொல்லி பேச உடனே பாக்கியாவும், இப்படியெல்லாம் பேசாத செல்வி, நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம கஷ்டப்பட்டோன்னா அதே மாதிரி அவங்களும் கஷ்டப்படணும்னு ஏதாவது இருக்கா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த கோபி தான். ஏற்கனவே நான் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனாலும் இங்கே என் வீட்டிலேயே வந்து உக்காந்துக்கிட்டு ராதிகா கூட போய் வாழ போகாமல் இருக்கிறாருன்னா ஏதோ எங்கள் அத்தை மாதிரியே இவரும் நினச்சிட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். என்ன ஏமாற்றி ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ஏன் அருமை புரிஞ்சிச்சுன்னு இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு கோபி. மறுபடியும் கோபி இந்த வீட்டில் இருந்து ராதிகா கூட சந்தோஷமாக இருக்கணும், ராதிகா வீட்டுக்கு போகணும்னா மறுபடியும் கோபி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறேன். இல்லைன்னா என் அத்தை சும்மா இருக்க மாட்டாங்க. ராதிகாவையும் கோபியை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கோபி வாழ்க்கையிலேருந்து ராதிகா பிரிஞ்சு போகணும், தனியாக எங்கேயாவது போய் வாழ்ந்துக்கோன்னு சொல்கிறாங்க. எங்கள் அத்தை இப்படி செய்கிறதெல்லாம் சரியே இல்லைன்னு எவ்வளவோ சொல்லி புரிய வச்சுட்டேன். கோபியும் திருந்த போகிறதில்ல, எங்கள் அத்தை ஈஸ்வரியும் திருந்த போகிறதில்ல. அதனால் பேசாமல் கோபி மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து என் கோபி கூடயே எங்கள் அத்தையை ராதிகா வீட்டுக்கே அனுப்பி வச்சிடலான் இருக்கேன். அவங்களாவது போயிட்டு எல்லாரும் ஒன்றாவே சந்தோஷமாக இருக்கட்டும். என் வீட்டில் இருந்து இப்படி பிரச்சனை செய்கிறத விட்டுட்டு ராதிகா வீட்டுக்கே இவங்க ரெண்டு பேரும் போகட்டும் அப்படின்னு பாக்கியா முடிவெடுக்கிறாங்க. உடனே செல்வியும், அக்கா நீ மறுபடியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன் அத்தை உன்னை சும்மா விடுவாங்களா, இல்லை உன் பசங்க தான் சும்மா விடுவாங்களாக்கா? ஏற்கனவே கொடுத்த கம்ப்ளைண்ட்டையே வாபஸ் வாங்குங்க, எங்களுக்கு எங்கள் அப்பா தான் முக்கியம்னு இனியா பாப்பாவும் செழியன் தம்பியும் சொல்லிட்டு இருக்கும்போது நீ வேற ஏன்க்கா மறுபடியும் கம்ப்ளைண்ட் தர போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்ல, நான் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எங்கள் அத்தை கூட இங்கே இருக்க வேண்டாம், பேசாமல் ராதிகா வீட்டுக்கே போகட்டும். அங்கேருந்து நல்லபடியாக கோபி அவங்க பையனை கவனிச்சுக்கிட்டோம். இனி இவங்க பிரச்சனையே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியவும் கூட்டிகிட்டு போலீஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க பாக்கியா. போலீஸ்கிட்ட போன பாக்கியாவும், சார் நான் ஏற்கனவே கோபின்ற ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். என் ஹோட்டலில் பிரியாணி ஆர்டரில் செஞ்ச பிரச்சனைக்கு காரணம்னுட்டு என் ஷெஃப் மூலமாக உண்மை தெரிஞ்சு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சார். ஆனால் இப்போ அவர் வெளியில் இருக்கார். மறுபடியும் அவருக்கு ஏதோ கொஞ்சம் முடியலைன்னு சொல்லி என் வீட்டுக்கே வந்திருக்காரு சார். அவர் நீங்கள் தான் எப்படியாவது அவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே பாக்கியா வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, உதவி கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்த அவரே உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரா? உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா? இன்னும் அவர் அங்கே போகலையாமான்னு கேட்க, சார் அவர் வேணும்னே இங்கே இருக்காரு. அவரால் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் சார் வரும். அவர் என்னவோ எனக்கு நல்லது செய்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அந்த கோபியை நான் இனி நம்புற மாதிரியே இல்லை. எனக்கும் அவருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. வீடு என் வீடு சார். அவர் அங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எங்கள் அத்தையும் அவரும் சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாமல் ஏதோ திட்டம் போட்டு அந்த வீட்டில் இருக்கிறாங்க சார். அதனால் எங்கள் அத்தையவும் இங்கே கோபியவும் என் வீட்டில் இருந்து ராதிகா வீட்டுக்கே அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸும் பாக்கியாவோட வீட்டில் அவங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது தப்பு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பாக்கியா கூட போலீஸும் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி அவங்க கையால் சமைச்சு கொடுத்த சாப்பாடை ரொம்ப சந்தோஷமாக கோபிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. கோபியும் சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா இப்படி நீங்கள் மனசு மாறி என்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது எனக்கு எவ்வளோ மனசு வேதனையாக தெரியுமா இருந்தது. நீங்களும் அப்பாவும் எடுத்த முடிவு தப்பு இல்லைம்மா, சரிதான். ஏன்னா நான் பாக்கியாவுக்கு ஒவ்வொரு நேரமும் நல்லதுன்னு செஞ்சதே இல்லை. பாக்கியாவோட அருமை புரியாமல் அவள் ஹோட்டலில் நடந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தராமல் பாக்கியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் என்னால் பாக்கியா அவமானப்பட்டுக்கிட்டே தாம்மா இருந்திருக்கா. நான் இப்போ மனசு மாறிட்டேம்மா.
ஆனாலும் பாக்கியாவுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கலமா. நான் பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கே போயிடுறேன். என்ன உங்கள் கையால் சமைச்ச சாப்பாடை சாப்பிட முடியாது, என் பசங்களோட சந்தோஷமாக இந்த வீட்டில் நான் வந்து சிரித்து பேசின மாதிரி பேச முடியாது. ராதிகாவும் என்னை ஒழுங்காக கவனிக்க மாட்டா, அந்த வீட்டில் நான் தனியாகவே தான் இருக்கணும். ஆனாலும் பரவாயில்ல, பாக்கியா என்னை வந்து இந்த வீட்டிலேருந்து போக சொல்லிட்டா, நான் பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கே போயிடுறேம்மா, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, இனி நான் பாக்கியாவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் செய்ய விரும்பலை அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டே கோபி பாக்கியா பேசின எல்லாத்தையுமே ஈஸ்வரி கிட்ட சொல்லும்போது உடனே ஈஸ்வரியும், அதென்ன பாக்கியா அப்படி ஒரு முடிவெடுக்கிறது, நீ என்ன தப்பு செஞ்சுட்ட, மனசு மாறி அம்மா முக்கியம், பசங்க முக்கியம், பாக்கியா முக்கியம்னு நினச்சி இப்போதான் நீ நல்லா இருக்க கோபி, நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ அம்மா கூடயும் இனியா செழியன் இங்கே எழில்னு எல்லாருக்கூடையும் இதே வீட்டில் இருக்கலாம், பாக்கியா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே பாக்கியாவும் போலீஸும் அங்கே வீட்டுக்குள்ளே வராங்க. போலீஸை பார்த்த உடனே ஈஸ்வரிக்கு எதுவுமே பதில் பேச முடியல. உடனே கோபியும், என்னம்மா பாக்கியா போலீஸ் கூட வந்திருக்கா, ஏதாவது பிரச்சனையாம்மா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அங்கே வந்த போலீஸும், ஆமாம் கோபி சார் பிரச்சனை தான், பாக்கியா மேடம் ஏற்கனவே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்காக அவங்களுக்கு பிடிக்காம அவங்க வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இங்கே தான் இருக்கீங்க போல், உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஒய்ஃப் ராதிகா அவங்க வீட்டுக்கு தானே போகணும். பாக்கியா மேடம் உங்கள் மேலேயும் ஈஸ்வரி அம்மா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே இல்லையா, இது பாக்கியாவோட வீடு தானே, அவங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதானே, எதுக்காக இங்கேருந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, பாக்கியா கோபி மேலேயும் என் மேலேயும் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தியா, அப்படி என்ன கோபி உனக்கு பிரச்சனை செஞ்சிட்டான், அப்படி நான் என்ன உனக்கு பிரச்சனை செஞ்சிட்டேன், கோபியை உன் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும், நீங்கள் எல்லாரும் ஒன்றா இந்த வீட்டில் இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சது தப்பா பாக்கியான்னு சொல்லும்போது உடனே பாக்கியாவும், ஆமாத்த தப்பு தான், என்னையும் கோபியவும் ஒன்று சேர்த்து நீங்கள் சந்தோஷப்படணுமா, அது எப்படி என்னை ஏமாற்றி என்கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கி என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ராதிகா தான் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி அவங்கள கல்யாணம் பண்ண உங்கள் பையன் கூட நான் ஒன்று சேருவேன்னு நீங்கள் எப்படி முடிவெடுக்கலாம்? நீங்களும் உங்கள் பையன் கூட சேர்ந்து உங்கள் பையனை நல்லா கவனிச்சுக்கிறதுக்கு உங்கள் மருமக ராதிகா வீட்டில் போய் இருங்க. இத்தனை நாள் நீங்கள் என் மாமியார் இல்லை என் அம்மான்னு நினச்சி சந்தோஷமாக உங்களை வச்சுக்கணும்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஹோட்டலில் பிரச்சனை வந்தாலும் அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லாமல் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சம்பாதிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ உங்களுக்கு உங்கள் பையன்தான் முக்கியம்னு ஆனதுக்கப்புறமா நான் எதுக்குத்த உங்களை கவனிக்கணும்? உங்கள் மருமக நான் இல்லை, இது என் வீடு, நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கணும்? உங்கள் மருமக ராதிகா வீட்டுக்கு போங்க, அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. ஏற்கனவே உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்கல்ல, அதே மாதிரி பார்த்துப்பாங்க. உங்கள் பையனையும் கூட்டிகிட்டு போங்க, இங்கேருந்து உங்கள் பையனை நீங்கள் கவனிக்க வேண்டாம். என் வீட்டில் என் பசங்களாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் கோபி தான் முக்கியம்னு நினச்சிங்கன்னா இப்போவே வெளியில் போங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இங்கேருந்து உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் இப்படி பாசமாக பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க என்னால் முடியாது. உங்களால் ராதிகா இந்த வீட்டில் இருந்து வேற எங்கேயாவது மையுவை கூட்டிகிட்டு போயிடலான்னு முடிவெடுத்திருக்காங்க. இப்படி கோபியவும் ராதிகாவையும் பிரிக்கிறதுக்கு தானே இப்படிலாம் திட்டம் போட்டுட்ருக்கீங்க.
என்ன கோபி பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்க? நீங்கள் ராதிகா கூட வாழ வேண்டாமா? நீங்கள் வேண்டான்னு முடிவெடுத்த ராதிகா அவங்க அம்மாவையும் மையூவையும் கூட்டிகிட்டு வேற எங்கேயாவது போகலான்னு நினைக்கிறாங்க. இப்படிலாம் நடக்கிறதுக்காக தான் நீங்கள் ராதிகாவை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னையும் ஏமாத்துனீங்களா? இப்போ என்னடானா மனசு மாறின மாதிரி எனக்கு உதவி செய்கிறீங்க, என் பசங்களுக்கு உதவி செய்கிறீங்க. இப்படியெல்லாம் செஞ்சால் நான் மனசு மாறிடுவேன்னு நினச்சிங்களா? முதல்ல உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு நீங்களும் உங்கள் ஒய்ஃப் வீட்டுக்கு போங்க. ராதிகா வீட்டில் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. அத்தை, இனி நான் உங்களை கவனிக்க மாட்டேன். அப்படி நான் உங்களை கவனிக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நான் உங்கள் மருமக இல்லத்தை, உங்கள் மக தானே, உங்கள் மருமக உங்களை பார்த்துப்பாங்க. கோபி, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அப்புறம் போலீஸ் கூட நீங்கள் போக வேண்டியதாக போயிடும் அப்படின்னு பாக்கியா சொன்ன உடனே அங்கேருந்த போலீஸும் அதான் பாக்கியா தெளிவாக சொல்லிட்டாங்களே, அவங்களுக்கு பிடிக்காம எதுக்காகம்மா வீட்டில் இருந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே உங்கள் பையன் மேலே இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வீட்டிலேயே நீங்கள் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க, இவங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுப்பீங்களா? அதான் இவங்க வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்லேயே வந்து இருப்பீங்க, முதல்ல கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு பாக்கியா கொடுத்த கம்ப்ளைண்ட்னால வந்த போலீஸ் ராதிகா இங்கே ராதிகா வீட்டுக்கு தான் இங்கே கோபியும் ஈஸ்வரியும் போகணும், இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பாக்கியா முன்னாடி கோபியவும் ஈஸ்வரியும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே உடனே வேற வழி இல்லாமல் கோபி, அம்மா நீங்கள் பாக்கியா வீட்டில் இருங்கம்மா, நான் கிளம்புறேன்னு சொல்ல, வேண்டாம் கோபி, நீ இல்லாத இடத்துல நான் மட்டும் எதுக்கு இருக்கணும்? உனக்கு அம்மா கூட இருந்தால் மட்டும்தான் நல்ல சாப்பாடு கிடைக்கும். நான் வரேன், ராதிகா வீட்டில் இருந்து உன்னை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன். ராதிகா எவ்வளோ பிரச்சனை செஞ்சாலும் நான் பொறுமையாக இருந்துக்கிறேன். எல்லாத்துக்கும் நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் வரேன்ப்பா அப்படின்னு கோபி கூட சேர்ந்து அழுதுகிட்டே கோபியவும் கூப்பிட்டுக்கிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு ஈஸ்வரியும் கோபியும் கிளம்புறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த இனியா பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, அம்மா என்னம்மா செய்றீங்க? அப்பா இந்த வீட்டில் இருந்ததுனால தான் நானும் அண்ணனும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எனக்கு படிப்பெல்லாம் சொல்லி கொடுத்து அப்பா எவ்வளோ உதவி செஞ்சுட்டு இருந்தாரு. அப்பா மனசு மாறி செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து உனக்கு உதவியெல்லாம் செஞ்சாரேம்மா, எல்லாத்தையுமே மறந்துட்டியா அப்படின்னு கேட்க உடனே செழியனும், ஆமாம்மா எனக்கு வேலை இல்லாமல் இருந்தேன், அப்பா கூட அப்பாவோட க்ளவுட் கிச்சனில் தான் போய் இருந்தேம்மா. எனக்கு உதவி செய்ய அப்பாவுக்கு தெரிஞ்ச அவரோட ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்படி நீ கூட எனக்கு உதவி செஞ்சதே இல்லைம்மா. ஆனால் இப்போ அப்பா எங்கள் கூட இருந்தாருன்ற சந்தோஷத்தில் இருந்தப்ப இப்படி அப்பாவையும் பாட்டியவும் வெளியில் போக வைக்கிறதுக்காக போலீஸில் மறுபடியும் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே இங்கே வந்து பாக்கியா சொல்கிறாங்க, நான் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, உங்கள் அப்பா உங்களுக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் பெருசாக தெரியும்ல. பேசாமல் உங்கள் அப்பா இருக்கிற இடத்துக்கே நீங்கள் எல்லாரும் போங்க, அப்புறமாவது நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு பார்ப்பேன். என்னோட அருமை இப்போதான் உங்கள் அப்பாவுக்கு புரிஞ்சிருக்கு, ஆனால் கூட இருக்க உங்களுக்கு புரியல. இனியா நீயும் உன் பாட்டி மாதிரியே உங்கள் அப்பா கூட கிளம்பி போயிரு, அப்பதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமா இனியாவையும் செழியனையும் வெளுத்து வாங்குறாங்க. கோபிக்கு சப்போர்ட் பண்ணுற யாரும் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவங்க. என் அருமை பெருமை புரிஞ்சா மட்டும் இந்த வீட்டில் இருந்தால் போதும். இனியும் நான் சம்பாதிச்சு உங்களுக்கு நல்லது செஞ்சால் மட்டும் நீங்கள் என்ன எனக்கு நல்ல அம்மா நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல போறீங்களா? உங்கள் அப்பா மேலே மட்டும்தானே பாசத்தை காட்ட போறீங்க?
இப்போ இப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பாட்டியை எப்படி ராதிகா வீட்டுக்கு அனுப்புனனோ அதே மாதிரி உங்களையும் அனுப்ப வேண்டியதாக போயிடும். என் வீட்டில் இருக்கிறதா இருந்தால் என்னை பற்றி மட்டும் பேசுங்க, அந்த கோபியை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இனியா உடனே அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க. இங்கே கமலா அழுதுட்டு இருக்க ராதிகாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. பாக்கியா ஏதோ ஒரு முடிவெடுப்பேன், கண்டிப்பாக கோபி மாப்பிள்ளையை நம்ம வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்லியிருக்கா, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, இப்போ நம்ம எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே கோபியும் ஈஸ்வரியும் ஒன்றா ராதிகாவோட வீட்டுக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ராதிகாவுக்கு ஒன்றுமே புரியல. கோபி மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வருவாருன்னு பார்த்தா ஈஸ்வரியும் வந்திருக்கிறாங்க, ஒன்றுமே புரியலையன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது உடனே கோபி சொல்கிறாங்க, ராதிகா நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் வந்துட்டேன் ராதிகா, இனி நீ சந்தோஷமாக இருப்பல அப்படின்னு கேட்க இங்கே உடனே கமலா சொல்கிறாங்க, மாப்பிள்ள நீங்கள் வந்ததெல்லாம் சரிதான், எதுக்கு உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இருக்கிற இடத்துல தானே எங்கள் அம்மா இருக்க முடியும், எங்கள் அம்மாவோட மருமகனா அது ராதிகா தானே, அதனால தான் ராதிகாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னதை கேட்ட உடனே உடனே ராதிகாவும், என்னது மறுபடியும் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, அவங்களால எவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தோம் கோபி இப்படி செஞ்சிட்டாரே, இதுக்கு கோபி பேசாமல் பாக்கியா வீட்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அங்கே வீட்டுக்கு வந்த கோபி கிட்ட பாசமாக பேசவும் முடியாமல் ஈஸ்வரியை பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாங்க கமலாவும் ராதிகாவும். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஜெனி ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, ஆன்ட்டி நீங்கள் எடுத்த முடிவு தான் சரி, இங்கே கோபி அங்கிளை மட்டும் இல்லை ஈஸ்வரிய பாட்டியவும் அங்கே ராதிகா வீட்டுக்கு அனுப்பியிருக்கீங்கல்ல, இனி ராதிகா யாருன்னு அவங்களுக்கு புரிய வரும். இத்தனை நாள் கோபி அங்கிளை இந்த வீட்டில் நீங்கள் வச்சிருந்ததே சரி கிடையாது, எனக்கு இவங்க இருந்தது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, ஆனால் இன்னைக்கு தான் எனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு சொல்ல ஒரு வழியாக ராதிகா சந்தோஷப்படுற மாதிரியும் ராதிகா நிம்மதியாக இருக்கிற மாதிரியும் கோபியை இந்த வீட்டிலேருந்து ராதிகா வீட்டுக்கே அனுப்பிட்டோம். நல்லா பேச்சு பேசின இந்த ஈஸ்வரியத்தை இனி ராதிகா வீட்டில் போய் நல்லா அனுபவிச்சாதான் தான் பையனை பற்றியும் ராதிகாவை பற்றியும் அவங்களுக்கு புரிய வரும். இத்தனை நாள் ராதிகாவையும் கோபியவும் பிரிச்சிடலாம் நினச்சாங்கல்ல, இனி ராதிகாவோட வீட்டுக்கு எங்கள் அத்தை போயிட்டாங்க, இனி என்ன நடக்க போகுதோ தெரியல, ஆனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இது என் வீடு, அதனால் நான் இனி சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கோபியவும் ஈஸ்வரியவும் ராதிகா வீட்டுக்கு அனுப்பின பாக்கியா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.